வணக்கம் மக்களே. கடலில் மூழ்கின ஒரு வள்ளத்தை ஒரு பெரிய வல்லம் கெட்டி இழுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம பாம்பன் பாலத்தில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது தான் இதையும் நம்ம பார்த்தோம். ஸோ அந்த வல்லம் வந்து ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகவே முங்கிருச்சு, தெரியுதுங்களா? ஸோ அதில் இருக்கிற ஆள்கள் மட்டும்தான் தெரியுறாங்க. அதை வந்து ஒரு பெரிய வல்லம் இழுக்குது. அந்த பெரிய வல்லமும் மோஸ்ட்லி எவ்வளோ ஃபோர்ஸ் கொடுக்க முடியுமோ அவ்வளோ ஃபோர்ஸ் கொடுத்து தான் இழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த வல்லம் வந்து வந்துச்சு. நம்ம வந்து ஒரு மணி நேரம் இருந்து இதை வந்து கேப்சர் பண்ணோம் ரெண்டு வகையான ஆங்கிள்லேருந்து. ஸோ இந்த மாதிரி காட்சிகளை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறது தெரில. ஸோ பல லட்ச ரூபா மதிப்புள்ள இந்த வல்லம் கடலுக்கு போகும்போது ஏதாவது சின்ன சீற்றம், அதாவது கடல் அலைகள் வரும்போது, இல்லை ஏதாவது வள்ளத்தில் சின்ன ஓட்டையினால் அதிகமாக தண்ணி ஏறிடலாம், இல்லை ஏதாவது ஒரு கல்லில் குத்திரும், இல்லை தீடைன்னு சொல்லுவாங்க, கடல் மேலே அங்கங்கே ஒரு சின்ன தீடைகள் இருக்கும், அது மேலே ஏறிட்டாலும் வல்லம் உடஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி வள்ளங்கள் தாரும்போது அதை வந்து பெரிய வள்ளங்கள் அங்கே போய் கட்டி இழுத்துட்டு வருவாங்க. ஸோ இதில் ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிடும். ஏதாவது கொஞ்சம் தேருமா அப்படின்னு சொல்கிறதுக்காக இழுத்துட்டு வந்து அதை வச்சு மறுபடியுமே ரெடி பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு கஷ்டமான ஒரு லைஃப் தான் ஃபிஷர்மேனோட லைஃபு. ஸோ பார்க்குறீங்க, தெரியுதுங்களா? ஸோ அந்த பெரிய வல்லமும் 2 இன்ஜின் இருக்கும். அந்த வள்ளத்துலையுமே ஃபுல் ஃபோர்ஸ் வச்சு இழுத்துமே அந்த வல்லம் வர்ற மாதிரி தெரியலை கடலுக்குள்ளே இருக்கிறது. ஸோ முன்னாடியாவது பார்த்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் தெரிஞ்சிச்சு. ஸோ இந்த ஆங்கிளில் இருந்து பாருங்களேன், ஆல்மோஸ்ட் அந்த வல்லம் ஃபுல்லாகவே முங்கிருச்சு. ஸோ அதில் இருக்கிற ஆள்கள் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா அதை வந்து கரெக்டாக வந்து வருதா, இல்லை கீழே ஏதாவது கல்லில் மண்ணில் குத்தி நின்றுதா அப்படின்னு சொல்கிறத வந்து அவங்க கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப உள்ளே போகும்போது அவங்களுமே கொஞ்சம் வெளியில் வந்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரி காட்சிகளை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கஷ்டமான லைஃப் தான் மீனவர்களோட லைஃபு. அவங்களோட லைஃப் வந்து கேரண்டியே கிடையாது கடலுக்கு போகும்போது. ஏன்னா எந்த ஒரு பிரச்சனைனாலும் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி காட்சிகளை பார்க்காத உங்கள் நண்பருக்கு மீனவரோட கஷ்டத்தை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் வந்து தெரிஞ்சுக்கிறட்டும் எப்படிலாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறத.